Kadambamchannelுக்கு என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு சிந்திக்கும் போது, இன்றைய கிழமை செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைன்னா நீங்கள் செவ்வாய் கிரகத்தை பற்றி சொல்ல போறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே செவ்வாயுடைய காயத்ரி மந்திரம் நம்மளுடைய சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கேங்க. சரி, முருகனை பற்றி சொல்ல போறீங்களா? முருகனை பற்றி பல காணொலிகள் நம்ம பண்ணியிருக்கோம். முருகனுடைய காயத்ரி மந்திரமும் இந்த சேனலில் நம்ம வந்து சொல்லியிருக்கோங்க. சரி, வேற எந்த கடவுளை வழிபாடு பண்ணால் இந்த செவ்வாய்க்கிழமையில அதிக பலன் தரும் அப்படின்னு நீங்கள் சிந்திச்சுக்கிட்டே இருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல நல்ல விஷயங்களை இழக்க நேரிடும்னு சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்றது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்க. முடியும்னு சொன்னால் ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைங்க. அப்போ தான் வந்து பல பேர் வந்து இந்த காணொலியை பார்த்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களுக்கும் இந்த நல்ல விஷயங்கள்லாம் போய் சேருங்க. சரிங்க, செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான் அப்புறம் வந்து செவ்வாய் கிரகத்தை தவிர வேற எந்த கடவுளை வழிபாடு பண்ணா நல்ல பலன்களை தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்த கன்னிகள்ல வந்து கௌமாரிய வழிபாடு பண்ணா நல்ல பலன்களை தருங்க. கௌமாரிய வழிபாடு பண்ணும் பொழுது தொழில் விருத்தியாகும், தொழில் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரும், சண்டை சச்சரவெல்லாம் குறையும், சகோதர சகோதரி நல்லிணக்கம் வரும். இது முருகப்பெருமானுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் இந்த கௌமாரி. ஏன்னா அந்த கௌமாரின்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகனுடைய அம்சம் உடையவங்க. இவங்களை வந்து இன்னொரு பேர் வந்து என்னன்னா குமாரி அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி முருகனை குமரன் அப்படின்னு சொல்ற மாதிரியே இவங்களை வந்து குமாரின்னு சொல்லுவாங்க. சஷ்டினும் இவங்களை வந்து சொல்லுவாங்க, தேவசேனான்னு சொல்லுவாங்க. இவங்களை வழிபாடு பண்றதுனால வாஸ்து தோஷங்களும் நிவர்த்தி ஆகுது. ஏன்னா அஷ்ட பாலகர்களுக்கும் இவங்க அதிபதியாக இருக்கக்கூடியதா ஒரு புராணங்கள்ல சொல்லப்படுறது. அதனால வந்து வாஸ்து தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய வல்லமை உடையவங்க இந்த கௌமாரி தேவி. இந்த கௌமாரி தேவியோட காயத்ரி மந்திரம் தான் நம்ம இப்ப பார்க்க போறோங்க. எல்லாரும் குறிச்சிக்கோங்க. ஓம் சிகிவாகனாய வித்மஹே சக்தி அஸ்தாய தீமஹி தன்னோ கௌமாரி பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை செவ்வாய் ஓரையில சஷ்டி தினத்தன்னைக்கு முருகப்பெருமானுக்கு விசேஷமான நாளன்னைக்கெல்லாம் சொல்லிட்டே வரவங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியதுங்க. இந்த மந்திரத்துடைய பொருள் சொல்றேன் பாருங்க. ஓம் ஷிகி வாகனாய வித்மஹே அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஷிகி அப்படின்னு சொன்னா மயில். ஓம் மயில் வாகனத்தை உடையவளே, சக்தி அஸ்தத்தை உடையவளே, கௌமாரியே போற்றி. இதுதாங்க வந்து இந்த மந்திரத்துடைய பொருள். இந்த மந்திரத்தை எல்லாரும் உச்சாரணம் பண்ணி கௌமாரியோட அனுகிரகம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.